அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். மஷாலா, நம்ம தினந்தோறும் பலதரப்பட்ட கருத்துக்களை, பல சிந்தனைகளை, வருங்கால சமூக கட்டமைப்பில், வருங்கால சமுதாய உருவாக்கத்தில் நம்ம என்னெல்லாம் தொடர்ந்து செய்யணும். ஒரு சமூக வளர்ச்சியில் மாற்றம் என்பது உடனே நிகழாது. ஒரு மாற்றம் ஏற்படணும்னா அதுக்கு நீண்ட இலக்கு வேணும், தொடர் பயணம் வேணும், கடின உழைப்பு வேணும், நேர்மறையான சிந்தனைகள் வேணும். அதெல்லாம் இருந்தால் தான் ஒரு சமூக கட்டமைப்பை, உருவாக்கத்தை நம்மளால் செய்ய முடியும். இப்போ இன்றைக்கி நாம் பயணிக்கின்ற காலத்தில் நம்முடைய சேவைகளில், முயற்சிகளில் மிக முக்கியமான ஒரு முயற்சிங்கிறது நம்ம அடுத்த ஜெனரேஷனை, வருங்கால சமுதாயத்தை எப்படி உருவாக்கிக்கிட்டு இருக்கோம், எந்த மனநிலையில் அவங்கள நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்தோம் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய அத்தாட்சி நம்முடைய குழந்தைகள். அந்த குழந்தைகளை எப்படி உருவாக்கணும், எந்த மனநிலையில் நம்ம உருவாக்கணும், அப்படி உருவாக்கும் போது நாம் எப்படி அவங்கள்ட்ட நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி நம்முடைய முன்னோர்கள், இமாம்கள் நமக்கு அழகான முறையில் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் இந்த குழந்தைகளை உருவாக்கும் போது, நம்முடைய ஜெனரேஷனை ஃபார்ம் பண்ணும்போது, அது சிறு குழந்தைகள், வாலிபர்கள், பெண்கள், யார் யாராக இருந்தாலும், மனைவி, மக்கள் யாராக இருந்தாலுமே ஒரு ஃபோர் ஏ கான்செப்ட்னு சொல்கிறாங்க. இந்த ஏ நாலு ஏக்களை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணணும் வாழ்க்கையில். யாராக இருந்தாலும், ஒரு நிறுவனமாக இருந்தாலும், இல்லை ஒரு இன்ஸ்டியூஷன், ஒரு கல்லூரி, எதுவாக இருந்தாலுமே இந்த நாலு விஷயங்களை நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நாம் நெக்ஸ்ட் ஜெனரேஷனை, வருங்கால சமுதாயத்தை உருவாக்க முடியும். ஒன்று Attention, கவனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம கவனக்குறைவு தான் எல்லா விதமான தோல்விக்கும் பலகீனத்துக்கும் காரணம். அல்லாஹ் தஆலா இதை குர்ஆன்ல கஃப்லத்துன்னு சொல்கிறான். காஃபிலீன்களுக்கு வந்து, கஃப்லத்துடைய மக்களுக்கு வந்து நசீபுகள் கிடைக்கிறதில்ல, அவங்களுக்கு தோல்விகள் அதிகமாகும். எல்லா விதமான வெற்றிக்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் ஒரு சமுதாயம், ஒரு மனிதன், ஒரு நிறுவனம் தோற்று போகிறாங்கன்னா அதுக்கு காரணம், முழுக்க முழுக்க காரணம் கஃப்லத்து தான், கவனக்குறைவு. அப்போ நாம் நம்முடைய குடும்பத்தை, நம்மளுடைய நிறுவனங்களை, நம்மளுடைய சகோதர சகோதரிகளை, குழந்தைகளை எல்லாத்தையுமே அந்த Attention, அந்த கவனத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நாம் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், நாம் அவங்கள எல்லா நிலையிலும் உருவாக்கணுங்கிற எண்ணத்தோடு இருக்கிறோம், நம்முடைய வந்து கவனம் அவங்க மேலே இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நம்ம ஏற்படுத்தணும். ஃபஸ்ட்டு வந்து Attention.
ரெண்டாவது Affection. எல்லா நிலையிலையுமே அன்பை கொண்டு தான் ஒரு சமூகத்தை கட்டமைக்க முடியுமே தவிர அதிகாரத்தை கொண்டோ அடக்குமுறையை கொண்டோ ஒரு சமூகத்தை உருவாக்க முடியாது. அந்த அஃபெக்ஷனை வெளிப்படுத்தணும். நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உங்கள் மீது அன்பு செலுத்துகிறேன். ஒரு நிறுவனம் நடத்துகிறோம் அப்படின்னா அந்த எம்ப்ளாயிஸ்கிட்ட அடிக்கடி கூப்பிட்டு நம்ம பேசணும். ஒரு இன்ஸ்டியூஷன் நடத்துகிறோம்னா அங்கே உள்ள டீச்சர்ஸ், அங்கே உள்ள வேலையாட்கள், அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லாத்துட்டையும் கூப்பிட்டு பேசணும். அந்த Affection வெளியாகிக்கிட்டே இருக்கணும். அந்த அஃபெக்ஷனை வெளிப்படுத்தும் போது தான் நம் மீது ஒரு நம்பிக்கையும் நம்மோடு சேர்ந்து பயணிக்கணுங்கிற ஒரு ஆர்வமும் அந்த கூட இருக்கிறவங்களுக்கு ஏற்படும். அது நம்முடைய குழந்தைகளாக இருக்கட்டும், மனைவி மக்களாக இருக்கட்டும், நிறுவனமாக இருக்கட்டும். ரெண்டாவது Affection. மூணாவது வந்து Appreciation. அவங்கள அவங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன நலவுகளையும் சின்ன சின்ன நல்ல காரியங்களையும் அடிக்கடி நம்ம கூப்பிட்டு பாராட்டணும். அது எல்லாத்துக்கும் முன்னாடியும் பாராட்டணும். தனிமையில் கூப்பிட்டு பாராட்டக்கூடாது. நம்ம குழந்தைகளை கூப்பிட்டு பாராட்டணும். நீ ரொம்ப நல்லா செய்ய செயல்படுற, அத்தா உனக்காக துவா செஞ்சேன். எம்ப்ளாயிகள்கிட்ட கூப்பிட்டு பேசணும், நண்பர்கள்ட்ட கூப்பிட்டு பேசணும், மனைவி மக்கள்கிட்ட கூப்பிட்டு பேசணும். நம்ம கூட யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாத்தையும் அடிக்கடி Appreciation பண்ணணும், பாராட்டணும். அவங்கள உயர்ந்த நிலையில் நம்ம அவங்கள மேக் ஃபீல் Appreciation சொல்லுவாங்க. எல்லா நிலையிலும் அவங்கள வந்து என்ன என்னுடைய அத்தா, என்ன என்னுடைய முதலாளி, என்ன என்னுடைய நண்பர், என்ன என்னுடைய கணவர், மனைவி எல்லாரும் விரும்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையை வந்து நம்ம மக்களுக்கு உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். அது மிக முக்கியமான விஷயம் ஒரு நிறுவனக்கு, ஒரு நிறுவனத்திற்கு, அடுத்த ஜெனரேஷனுக்கு, அடுத்த சமுதாய உருவாக்கத்திற்கு Appreciation. நாலாவது Acceptance. யாரையும் ஒதுக்கிடக்கூடாது. எல்லாருமே உலகத்தில் நல்லவங்க தான், உயர்ந்தவங்க தான். அவங்கள ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையை நம்ம எப்பயுமே உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். தவறு செய்வாங்க, தவறுகள் நடக்கும். அதனால் நம்ம எரிச்சல் அடைந்தோ கோபம் அடைந்தோ இல்லை ஸ்ட்ரெஸ் ஆகியோ மன அழுத்தத்துக்கு ஆளாகாமல் அவங்கள கூப்பிட்டு பேசி, தனிமையில் பேசி, அவங்கள முயற்சி செய்து அவங்களுடைய மனமாற்றங்களை ஏற்படுத்தி அவங்கள ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை நம்ம உருவாக்கணும். இந்த நாலு நிலைகளையும் தொடர்ந்து எல்லா நிறுவனங்கள், வீடுகள், குடும்பங்கள், இன்ஸ்டிடியூஷன், காலேஜ், ஸ்கூல், மதரசா எல்லா இடங்கள்லையுமே இந்த நாலு நிலைகளையும் நாங்கள் பண்ணும்போது மாஷா அல்லாஹ் கூட இருக்கிறவங்க நம் மீது நம்பிக்கை கொள்வாங்க, நம் மீது அன்பு கொள்வாங்க, நம்மளை ஏற்றுக்கொள்வாங்க, நம்மளுக்காக பல சேவைகளை, பல தியாகங்களை, பல வேலைகளை தொடர்ந்து செய்வாங்க. ஏன்னா ஒரு சமூக கட்டமைப்புங்கிறது தனி மனிதனால் உருவாக்க முடியாது. எல்லா நிலை மக்களும், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வருங்கால சமுதாயம், பெரியவங்க, பிஸ்னஸ்மேன், கல்வியாளர்கள், உலமாக்கள் எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு சமூகத்தை கட்டமைக்க முடியும். அப்படிப்பட்ட சமூகத்தை உருவாக்கணும்னா இந்த நாலு முக்கியமான நிலைகளையும் நாம் வாழ்க்கையில் பின்பற்றுவதற்கு முயற்சி செய்யணும். ஜஸாக்குமுல்லா. அல்லாஹு தஆலா நம்ம எல்லாத்தையும் ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்கி ஒரு வருங்கால சமூகத்தை ஈமானுள்ள, உணர்வுள்ள, வலிமையுள்ள, ஆளுமையுள்ள இந்திய உருவாக்கத்தில் மிகப்பெரிய பங்களிக்கக்கூடிய சமூகமாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் நம்முடைய வருங்கால சந்ததிகளையும் ஆக்கி அருளணும். ஜஸாக்குமுல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.